நாடாளுமன்ற தேர்தலில் விருதுநகர் தொகுதியில் போட்டியிடும் நடிகை ராதிகாவின் வெற்றிக்காக அவரது கணவர் நடிகர் சரத்குமார் விருதுநகரில் பிரசித்தி பெற்ற கோவிலில் அங்க பிரதிஷ்டை செய்து வழிபாடு நடத்தியுள்ளார். மனிதனை இனம், மொழி, மதத்தால் பிரித்து பிரிவினைவாதம் என்ற விழியின் வழியாக பாஜக பார்க்கிறது என்று அதிமுக முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் கண்டனம் தெரிவித்துள்ளார். கடந்த ஆண்டு ஒடிசா ரயில் விபத்தின் போது தமிழர்களுக்காக உறுதுணையாக நின்றவர் வி கே பாண்டியன். மதுரை மண்ணின் மர தமிழன் பாண்டியன் அறத்தின் வழி நின்று வென்று காட்டுவார். தனி மனிதனை அவமானப்படுத்துவதாக எண்ணி மொத்த தமிழினத்தையும் பாஜக அவமதித்துள்ளது என்று ஜெயக்குமார் கூறியுள்ளார். சென்னையில் இருந்து புறப்பட இருந்த இண்டிகோ விமானம் வெடிக்கும் என்று மிரட்டல் விடுக்கப்பட்டதை அடுத்து வெடிகுண்டு நிபுணர் குழு, மோப்பநாய் போலீசார் தீவிர சோதனையில் ஈடுபட்டனர். சோதனையில் வெடிகுண்டு மிரட்டல் புரளி என தெரிய வந்ததால் விமானம் காலை பத்து மணி நாற்பது நிமிடங்களுக்கு புறப்பட்டுச் சென்றது. தேசத்தை வழிநடத்தி கொண்டிருந்த பாசிச ஆட்சி நாளையுடன் முடிவுக்கு வரப்போகிறது என்று தமிழக காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை தெரிவித்துள்ளார். கடந்த இரண்டாயிரத்து நான்காம் ஆண்டில் வாஜ்பாய் ஆட்சி அமைப்பார் என்று கருத்து கணிப்பு வந்தது. ஆனால் காங்கிரஸ் ஆட்சி அமைத்தது. நாளை புதிய விடியல் ஏற்படும், இண்டி கூட்டணி ஆட்சி அமைக்கும் என்றும் செல்வ பெருந்தகை கூறியுள்ளார். டெல்லியில் நாள் ஒன்றுக்கு ஆயிரத்து இருநூற்று தொன்னூறு மில்லியன் கேலன்கள் தண்ணீர் தேவையாக உள்ள சூழலில் தொள்ளாயிரத்து அறுபத்து ஒன்பது மில்லியன் கேலன்கள் அளவுக்கே தண்ணீர் விநியோகம் செய்யப்படுகிறது. இதனால் மக்கள் தண்ணீர் தேடி தெரு தெருவாக அலையும் அவலம் நிலவுகிறது. வாக்கு எண்ணிக்கைக்கு முன் பத்திரிகையாளர்களுடன் தேர்தல் ஆணையம் இன்று சந்திப்பு நடத்தியது. நாட்டின் தேர்தல் வரலாற்றில் தேர்தல் முடிவுகள் பற்றி தேர்தல் ஆணையம் பத்திரிகையாளர்கள் சந்திப்பு நடத்துவது என்பது இதுவே முதல் முறையாகும். தேர்தல் கருத்து கணிப்புகள் இரண்டு மாதங்களுக்கு முன்பே வீட்டில் தயாரிக்கப்பட்டவை என்று மேற்கு வங்க முதலமைச்சர் மம்தா பானர்ஜி விமர்சித்துள்ளார். இண்டி கூட்டணிக்கான வாய்ப்பை பொறுத்தவரை அகிலேஷ் யாதவ், மு க stalin ஆகியோர் சிறப்பாக செயல்பட்டதாகவும் மம்தா பானர்ஜி தெரிவித்துள்ளார். நடிகர் சல்மான் கானை கொலை செய்ய திட்டமிட்ட வழக்கு தொடர்பாக போலீசார் மேலும் ஒருவரை கைது செய்துள்ளனர்.
போர்ச்சுகல் விமான சாகச நிகழ்ச்சியில் ஏற்பட்ட விபத்தில் விமானி ஒருவர் உயிரிழந்துள்ளார். இது தொடர்பான வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. ஜப்பானில் நிலநடுக்கம் ஏற்பட்டதாகவும் ரிக்டர் அளவில் ஐந்து புள்ளி ஒன்பதாக பதிவாகியுள்ளதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. ஜப்பானில் ஏற்பட்ட நிலநடுக்கம் தொடர்ச்சியாக கிழக்கு ரயில்வேக்கு உட்பட்ட புல்லட் ரயிலில் அதன் சேவை தற்காலிகமாக ரத்து செய்யப்பட்டுள்ளது. ஜெர்மனியில் கனமழை மற்றும் வெள்ளப்பெருக்கில் மக்கள் சிக்கி தவித்துள்ளனர். ஜெர்மனியில் வெள்ளத்தால் அதிகம் பாதிக்கப்படும் பகுதிகளில் இருந்து சுமார் ஆயிரத்து முன்னூறு பேர் வெளியேற்றப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. ஐஸ்லாந்தின் புதிய அதிபராக ஹல்லா தோமஸ் டோட்டிர் தேர்வு செய்யப்பட்டுள்ளார். தோமஸ் டோட்டிர் முப்பத்து நான்கு புள்ளி ஆறு சதவீத வாக்குகளை பெற்று நாட்டின் இரண்டாவது பெண் அதிபரானார். ஈரான் அதிபர் தேர்தல் ஜூன் இருபத்தி எட்டாம் தேதி நடைபெறவுள்ள நிலையில் அதில் போட்டியிட முன்னாள் அதிபரும் தீவிர அடிப்படைவாத தலைவருமான மஹ்மூத் அகமது நிசாத் தனது பெயரை பதிவு செய்துள்ளார். உக்ரைன் அமைதி பேச்சுவார்த்தையில் கலந்து கொள்ள வேண்டாம் என்று பிற நாடுகளுக்கு சீனா அழுத்தம் கொடுப்பதாக உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி குற்றம் சாட்டியுள்ளார். சீனாவின் சாங்கே சிக்ஸ் விண்கலம் நிலவின் தொலைதூர பகுதியில் வெற்றிகரமாக தரையிறங்கியது. கடந்த மே மூன்றாம் தேதி சாங்கே சிக்ஸ் விண்கலத்தை சீனா விண்ணில் ஏவியது. அரிதாக ஆய்வு மேற்கொள்ளப்படும் நிலவின் தொலைதூர பகுதியில் மாதிரிகளை சேகரித்து ஆய்வு மேற்கொள்ள இந்த விண்கலம் ஏவப்பட்டது. பாகிஸ்தானில் கடந்த ஐந்து மாதங்களில் ஐநூற்று நான்கு பயங்கரவாதிகள் கொல்லப்பட்டுள்ளதாக தீவிரவாதிகளுக்கு எதிரான நடவடிக்கைகள் குறித்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஜம்மு காஷ்மீரின் புல்வாமா மாவட்டத்தில் பாதுகாப்பு படையினருக்கும் பயங்கரவாதிகளுக்கும் இடையே இன்று காலை முதல் துப்பாக்கிச் சூடு நடைபெற்றுள்ளது. தெற்கு காஷ்மீரில் உள்ள நிஹாமா பகுதியில் பயங்கரவாதிகள் பதுங்கியிருப்பதாக தகவல் கிடைத்ததை அடுத்து பாதுகாப்பு படையினர் தேடுதல் வேட்டையில் ஈடுபட்டனர். அங்கு பாதுகாப்பு படையினர் மீது பயங்கரவாதிகள் துப்பாக்கிச் சூடு நடத்தியதை தொடர்ந்து அவர்கள் பதிலுக்கு துப்பாக்கிச் சூடு நடத்தியுள்ளதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இடைக்கால ஜாமீன் காலகட்டம் நிறைவடைந்ததை தொடர்ந்து டெல்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால் மீண்டும் சிறைக்கு சென்றார். அவர் சிறைக்கு செல்லும் போது சர்வாதிகாரத்திற்கு எதிராக குரல் எழுப்பியதால் நான் மீண்டும் சிறைக்கு செல்கிறேன் என்று தெரிவித்துள்ளார். பஞ்சாப் மாநிலத்தில் ரயில் நிலையத்தில் நின்று கொண்டிருந்த சரக்கு ரயில் மீது மற்றொரு சரக்கு ரயில் மோதி விபத்துக்குள்ளானது. இதில் இரண்டு ரயில் ஓட்டுநர்கள் காயமடைந்துள்ளனர்.
வெப்ப அலை, வெள்ள பாதிப்பு உள்ளிட்ட பல்வேறு விஷயங்கள் குறித்து நேற்று ஒரே நாளில் ஏழு ஆலோசனை கூட்டங்களை பிரதமர் நரேந்திர மோடி நடத்தியுள்ளார். மருத்துவமனைகளிலும் பிற பொது இடங்களிலும் அடிக்கடி தீ தடுப்பு ஒத்திகைகள் நடத்தப்படுவதை உறுதிப்படுத்துமாறு அதிகாரிகளுக்கு பிரதமர் அறிவுறுத்தியுள்ளார். தீவு நாடுகளுக்கு வழங்கப்படும் மனிதாபிமான உதவிகளின் அடிப்படையில் கியூபாவுக்கு தொன்னூறு டன் மருத்துவ பொருட்களை இந்தியா அனுப்பியுள்ளது. கியூபாவில் இப்போது அத்தியாவசிய பொருட்கள், உணவுப் பொருட்கள் மற்றும் மருந்துகளுக்கு தட்டுப்பாடு நிலவி வருகிறது. இந்நிலையில் மனிதாபிமான உதவியாக கியூபாவுக்கு இந்திய அரசு மருத்துவ பொருள்களை அனுப்பியுள்ளது.